நான் மலர் டீச்சர். ஒரு சாதாரண அரசு பள்ளியில் தமிழ் ஆசிரியராக வேலை பார்த்தேன். என் வகுப்பில் எல்லா குழந்தைகளும் என்மேல் பாசம் வைத்திருந்தார்கள். அதில் ஒருவன்தான் அரவிந்த். அவன் எப்பொழுதும் அமைதியாக இருப்பான். எல்லா பாடத்தையும் கவனமாக கேட்பான். எப்பொழுதுமே மேம் எனக்கு இது புரியலை என்று மரியாதையுடன் கேட்பான். ஆசிரியராக இருந்த எனக்கு அவன் படிப்பு மீது உள்ள ஈடுபாடு பிடித்து போனது. ஆண்டுகள் ஓடின. அவன் +2 முடித்தான். நல்ல மார்க் வாங்கி என்கிட்ட வந்து, மேம் நீங்கள் சொல்கிற மாதிரி தான் எழுதினேன், நன்றி மேம் என்று கண்ணில் நீர் கலந்த புன்னகையுடன் சொன்னான். அவன் படிப்பை முடித்து சில வருடங்கள் கழித்து நான் அந்த ஊரை விட்டு போயிருந்தேன். வாழ்க்கை வழியில் எங்கும் எதிர்பார்க்காத சில திருப்பங்கள் வரும் போல. ஒரு நாள் அவன் மீண்டும் என் வாழ்க்கைக்குள் வந்தான். அவன் இப்பொழுது பெரிய ஆளாகிவிட்டான். ஒரு நிறுவனத்தில் என்ஜினியராக வேலை பார்த்து கொண்டிருந்தான். நான் இன்னும் சிங்கிள் தான். வீட்டில் எல்லாரும் திருமணம் பண்ணிக்கோ என்று சொல்லி வந்தார்கள். அந்த நேரத்தில் அவன் எனக்கு மெசேஜ் அனுப்பினான். மேம், நீங்கள் எனக்கு டீச்சர் மட்டும் இல்லை, என் வாழ்க்கை பாதையை காட்டினவங்க. நீங்கள் தான் எனக்கு சப்ஜெக்ட் மட்டும் இல்லாமல் வாழ்க்கை அர்த்தத்தையும் சொல்லி புரிய வச்சிங்க. நான் சிரித்தேன். ஆனால் அவன் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்தான். மெதுவாக அந்த மரியாதையிலும் பாசத்திலும் ஒரு வேறு உணர்வு மலர்ந்தது. அவன் சொன்னான், மலர் மேம், நீங்கள் டீச்சர் ஆனாலும் நான் உங்கள் கண்ணில் ஒரு மாணவன் இல்லை, உங்கள் வாழ்க்கை துணை ஆகணும் என்ற ஆசைதான். நான் அதிர்ச்சி அடைந்தேன். வயது வித்தியாசம், சமூகம் என்ன பேசுவார்கள் எல்லாம் நினைத்து பார்த்தேன். ஆனால் அவன் சொன்னது ஒரு காதல் வார்த்தை அல்ல, உண்மையான மரியாதையும் நெஞ்சிலிருந்து வந்த அன்பும். சில காலம் எடுத்தோம், புரிந்து கொண்டோம். இருவரும் குடும்பத்திடம் பேசினோம். ஆரம்பத்தில் எவரும் சம்மதிக்கவில்லை. டீச்சரும் ஸ்டூடெண்ட்டும் எப்படி என்ற கேள்விகள் பல. ஆனால் எங்கள் அன்பு உண்மையானது. சில மாதங்கள் போராடி இருவரும் திருமணமும் செய்து கொண்டோம். இப்பொழுது அவன் எப்பொழுதும் எனக்கு சொல்லுவான், மலர் டீச்சர், அப்போ நான் உங்கள் மாணவன், இப்போ உங்கள் வாழ்க்கை தோழன். நான் சிரித்து கொண்டே சொல்லுவேன், கல்வி கற்றவன் தான் வாழ்க்கை கற்பவன். வாழ்க்கை சில நேரங்களில் எதிர்பாராத வழியில் மலர்கிறது. அது ஒரு மாணவனின் மரியாதையிலிருந்து ஆரம்பித்து ஒரு கணவன் மனைவி பாசமாக முடிந்தது. மலர் டீச்சரும் அரவிந்தும் திருமணம் செய்த நாள் அது அவர்களுக்கு கனவு நனவாகும் தருணம். ஆனால் அந்த மகிழ்ச்சிக்கு பின்னால் உலகம் நிறைய கேள்விகள் எழுப்பியது. டீச்சர் தன்னோட ஸ்டூடெண்ட்டா? வயசு வேறுபாடு இருக்கே, இவங்க வாழ்க்கை எவ்வளவு நாள் நீடிக்கும்? அந்த வார்த்தைகள் இருவரையும் காயப்படுத்தின. ஆனால் மலர் டீச்சர் சிரிச்சுக்கிட்டே சொன்னாங்க, கற்பிக்கும் மனிதர் காதலிக்க கூடாது என்ற சட்டம் எங்கே எழுதுனாங்க? அரவிந்த் அவளை பார்த்து புன்னகையுடன் சொன்னான், நீங்கள் என்னை வாழ்வை கற்றவங்க, நான் உங்கள் வாழ்க்கையை காப்பாற்றுவேன். திருமணத்துக்கு பிறகு அவர்கள் நகரத்திலே ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்தனர்.
மலர் இன்னும் அதே பள்ளியில் டீச்சராகவே இருந்தார். அரவிந்த் ஐடி நிறுவனத்தில் வேலை பார்த்தான். மாலை அவன் வேலை முடிஞ்சு வந்ததும் டீச்சர் புத்தகம் விட்டு சமையல் அறையில் பிஸி. அவன் அவளிடம் மெதுவாக சொல்வான், மலர் மேம், உங்கள் வகுப்புக்கு பின் இப்போ என் வாழ்க்கை தான் லெசன். அந்த பாசம் தினமும் இன்னும் ஆழமாயிற்று. ஆனால் வெளி உலகம் சொல்லுகிறது வேற மாதிரி. ஒரு நாள் மலர் பள்ளிக்கு சென்றபொழுது சில சக ஊழியர்கள் பின்னால் பேசி கொண்டிருந்தார்கள். அவளுக்கு நம்மளே கற்பிக்கணும், டீச்சர் என்றால் எல்லாம் செய்யலாமா? அந்த வார்த்தைகள் மனசை குத்தின. ஆனால் மலர் சும்மா இருந்தார். அவரை காயப்படுத்திய சொற்கள் கூட அவர் மன உறுதியை இன்னும் வலுப்படுத்தின. வீட்டுக்கு வந்ததும் அரவிந்த் அவளது கண்ணை பார்த்தான். யாராவது காயப்படுத்தினாங்களா? அவள் மெதுவாக சொன்னாள், ஆமாம், ஆனால் கவலை வேண்டாம், நான் உங்கள் மலர் தான். அவன் கைகளை பிடித்து சொல்லிவிட்டான், மலர் டீச்சர், உங்கள் பெயர் என் வாழ்க்கையில் இன்னும் பெரிசாக எழுதணும், மலர் அரவிந்தன்னு. அந்த வார்த்தைகள் மலரின் கண்களில் நீரை கொண்டு வந்தன. காலமும் கடந்தது. மலர் பள்ளியில் சிறந்த ஆசிரியர் விருது பெற்றார். அந்த நாளில் பள்ளி மேடையில் பேசும் பொழுது அவள் சொன்னார், என் மாணவன்தான் இப்போ என் வாழ்க்கை தோழன். நான் பெருமைப்படுகிறேன், ஏனெனில் நல்ல கல்வி கற்றவன் தான் நல்ல மனிதனாக மாறுவான். அந்த நிமிஷத்தில் முழு அரங்கமும் கைத்தட்டியது. அவளை ஒரு காலத்தில் குறை சொன்னவர்கள் இப்பொழுது மரியாதையுடன் மலர் மேடம் என்று அழைத்தனர். அரவிந்த் அவளிடம் அந்த இரவு மெதுவாக சொன்னான், மேம், நீங்கள் எனக்கு கற்றது தமிழ் மட்டுமல்ல, வாழ்க்கை எப்படி மலரணும் என்பதை. அவள் சிரித்து கூறினாள், அதுதான் அன்பின் பாடம் அரவிந்தா. அவர்களின் வாழ்க்கை ஒரு பாடமாக இருந்தது. கல்வியால் தொடங்கி காதலால் மலர்ந்தது. இப்போ அவர்கள் இருவரும் பள்ளியில் சேர்ந்து குழந்தைகளுக்கு கற்பிக்கிறார்கள். ஒருவர் டீச்சர், மற்றவர் அவளோட கதை. இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம GK Natural ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.